செங்கோட்டையன் அவர்களை போய் சந்திச்சுட்டு வந்தீங்க.
ஆமா,
இந்த கூட்டணி, இந்த ஒருங்கிணைப்பு அப்படின்றது இன்னும் எவ்வளவு நாள்ல எதிர்பார்க்கலாம்? ஏன்னா அவர் வந்து இந்த 10 நாள் கெடு வச்சிருந்தாரு, இந்த 10 நாளும் முடிஞ்சிருச்சு.
கடந்த 2 தினங்களுக்கு முன்பாக எங்களுடைய சோழமண்டல thalapathy, கழகத்தினுடைய இணை ஒருங்கிணைப்பாளர் அருமை அண்ணன் RV அவர்களுடைய அன்பான அறிவுரையை ஏற்று தஞ்சை மாவட்டத்திலிருந்தும் புதுக்கோட்டை மாவட்டத்திலிருந்தும் கும்பகோணம் மாவட்டத்திலிருந்தும் அரியலூர், பெரம்பலூர் மாவட்ட கழகங்களிலிருந்தும் திருச்சி மாநகர், திருச்சி புறநகர் வடக்கு, திருச்சி புறநகர் தெற்கு மாவட்டங்களிலிருந்தும் சுமார் 100 வாகனங்களில் அருமையண்ணன் முன்னாள் அமைச்சர், கழகத்தினுடைய அமைப்பு செயலாளராக இருந்து சாதாரண தொண்டனாக இருந்து கழகத்தின் பல்வேறு நிலைகளில் பணியாற்றி மிகுந்த உச்சபட்ச பதவியில் இருந்து வந்தவரான அருமை அண்ணன் செங்கோட்டையன் அவர்களை சந்திப்பதற்காக நாங்கள் சென்றிருந்தோம். அவர் நாங்கள் எங்களுடைய கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளரும் இணை ஒருங்கிணைப்பாளரும் கூறியது போல் கழகம் ஒன்றிணைய வேண்டும், ஒன்றிணைந்தால்தான் ஒரு மாபெரும் சக்தியாக எதிர் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் ஒரு இமாலய வெற்றியை அடைய முடியும். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சட்டமன்றத்திலே சூளுரைத்தது போல் இந்த இயக்கத்தையும் இந்த ஆட்சியையும் எந்த கொம்பனாலும் 100 ஆண்டுகள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்டவோ அசைக்கவோ முடியாது என்று கூறிவிட்டு நம்மை விட்டு பிரிந்து சென்று விட்டார்கள். அந்த நிலையை ஏற்று நாங்கள் அனைவரும் ஒன்றுபட்டு செயல்பட வேண்டும் என்கின்ற நல் அறிவுரையையும் அருமை அண்ணன் செங்கோட்டையன் அன்றைய தினம் எங்களுக்கு வழங்கியது மிக்க மகிழ்ச்சியாக இருந்தது. எங்களுடைய வெற்றி பயணம் இனிதாக அமைந்தது என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த நேரத்திலேயே அருமை அண்ணன் சொன்னார், இந்த மாத இறுதிக்குள் ஒரு நல்ல ஒரு முடிவு எட்டப்படும் என்று கூறியிருக்கின்றார். அதற்கேற்ப நேற்றைய தினம் அவர் chennai யில் அளித்த பேட்டியின் பொழுதும் இன்னும் 10-15 தினங்களில் கழகம் ஒன்றாக இணைவதற்குரிய சாத்திய கூறுகள் மிகவும் அருகில் இருக்கின்றன என்கின்ற ஒரு மகிழ்ச்சியான செய்தியை தெரிவித்திருக்கிறார்கள்.